TubeTamil காணொளி நேயர்களுக்கு மாலை வணக்கம். உலகத்தின் அதிகூடிய பெறுமதியுள்ள விவாகரத்து அமெரிக்காவில் நடைபெற்றது. உலகத்தின் மிக பெரும் முதலாவது பணக்காரராகிய அமேசன் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜெப் பெசோஸ் தன்னுடைய மனைவி மெக்கென்சியை விவாகரத்து செய்தார். கடந்த தை மாதம் 9ஆம் திகதி இவர்கள் விவாகரத்து செய்ய இருப்பதாக அறிவித்தாலும் இப்பொழுது உத்தியோகபூர்வமாக பிரிந்திருக்கின்றார்கள். இதற்காக ஜெப் பெசோஸ் தனது மனைவிக்கு, அதாவது முன்னாள் மனைவிக்கு கொடுத்திருக்கும் பணம் 35.6 பில்லியன் டாலர்கள் ஆகும். இவ்வளவு பெருந்தொகை பணத்தை கொடுத்து இதற்கு முன்னர் உலகத்தில் எந்த ஒரு விவாகரத்தும் நடைபெறவில்லை. இந்த விவாகரத்தை செய்து கொண்ட காரணத்தினால் 26 வருடங்கள் இவருடன் வாழ்ந்து 4 பிள்ளைகளை பெற்ற மெக் ஹென்சி என்கின்ற இந்த எழுத்தாளருக்கு கிடைத்திருக்கும் பணம் காரணமாக அவர் அடைந்திருக்கும் வெற்றி என்ன? அவர் அடைந்திருக்கும் வெற்றி இப்பொழுது உலகத்தின் மூன்றாவது பணக்கார பெண் என்கின்ற அடையாளம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. இதுவரை உலகத்தின் முதலாவது இடத்தை எல் ஓரல் என்கின்ற அழகு சாதன நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பிரான்சியோஸ் பிரிட்டன்கோட் மேயஸ் என்கின்ற பெண்மணி பெற்றிருக்கின்றார். இரண்டாவது இடத்தை வால்மார்ட் என்கின்ற மொத்த விற்பனை நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பெண்மணி அலிஸ் வால்டன் பெற்றிருக்கின்றார். இவரை தொடர்ந்து உலகத்தின் மூன்றாவது பணக்கார பெண்மணியாக மெக்கென்சி இடம் பிடித்திருக்கின்றார். விவாகரத்து அவரை உலகத்தின் மூன்றாவது பெண்மணி என்ற இடத்திற்கு உயர்த்தி இருக்கின்றது. அமேசான் நிறுவனத்தினுடைய பங்குகளில் 75% பங்குகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கான வாக்களிப்பிலும் அவருக்கு இடம் இருப்பதாக கூறுகின்றார். இந்த விவாகரத்து எதற்காக நடைபெற்றது என்றால், ஜெப் பெசோஸ் தொலைக்காட்சி தாரகையோடு கொண்டிருந்த உறவு காரணமாக விவாகரத்து ஏற்பட்டிருக்கின்றது. லோரன் சஞ்சஸ் என்கின்ற பெண்மணியை இவர் சிநேகிதியாக கொண்டிருந்தவர் இப்பொழுது அவரை திருமணம் செய்ய இருக்கின்றார். இந்த லோரன்ஸ் சஞ்சஸ் என்பவர் ஒரு தொலைக்காட்சியிலே பணிபுரிகின்ற பெண்மணி, நடன தாரகை, விமானத்திலே பறந்து படங்களை எடுப்பவர் என்று அவருக்கு பல்வேறு முகங்கள் இருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு தாரகை. ஏற்கனவே இவர் திருமணமானவர். இவருக்கும் 2 பிள்ளைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்கள் இருவரும் இணைந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஜெப் பெசோஸ் இன்று அமெரிக்காவின் முதலாவது பணக்காரர். இதுவரை காலமும் முதலாவது பணக்காரராக இருந்த பில் கேட்ஸை முந்தி இப்பொழுது இவருடைய அமேசன் நிறுவனம் இடம் பிடித்திருக்கின்றது. அமேசன் என்றால் என்ன? தென் அமெரிக்க கண்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கின்ற உலகின் மிகப்பெரிய நதிகளில் ஒன்று அமேசன் நதி. இந்த நதியை போல நான் ஓடிக்கொண்டிருப்பேன் என்று இவர் ஒரு கராஜில், வீட்டிலே இருக்கின்ற ஒரு கராஜில் புத்தக விற்பனையை ஆரம்பித்தார் தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து. இவர் 1993ஆம் ஆண்டு மெக்கென்சியை மணம் முடித்திருந்தவர். அந்த புத்தக விற்பனையானது இவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி அதன் பின்னதாக இணைய வர்த்தகத்திலே அவர் புத்தகங்களை கொண்டு வந்து இன்று இணைய மூலமாக உலகத்தையே இணைய வர்த்தகத்தில் வளைத்து போட்டு 150 பில்லியன் டாலர்களுக்கு சொந்தமானவராக இவர் இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் டிசியில் இருக்கின்ற மிகப்பெரிய வீடே இவருடைய வீடுதான். அது மாத்திரமல்லாமல் ப்ளூ ஒரிஜின் என்கின்ற ஒரு நிறுவனத்தை வைத்திருக்கின்றார். இந்த நிறுவனம் விண்வெளி பயணங்களை மேற்கொள்வதற்காக அமைக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். எனவே விண்வெளியை ஒரு வர்த்தகமாக கொண்டு வருவதற்காக பெரும் பணம் செலவழித்து இதை அமைத்திருக்கின்றார். இவருடைய வீடுகளில் ஒன்று அமெரிக்காவிலே 11 படுக்கை அறைகள் கொண்டது, 25 குளியலறைகள் கொண்டது, 3 சமையலறைகள் கொண்டது, 5 மண்டபங்கள் கொண்டது. அதைவிட பெருமண்டபம் கொண்டதாக ஜன நெருக்கடி மிக்க வாஷிங்டன் டிசியிலே மிகப்பெரிய இல்லத்தை இவர் வாங்கி வைத்திருக்கின்றார். இதுபோல இவருக்கு பல நாடுகளில் சொத்துக்கள் உள்ளன. ஏழை மக்கள் வாழ்வதற்காக 2 பில்லியன் டாலர்களை சிறு பிள்ளைகளினுடைய கல்விக்காகவும் அவர் ஒதுக்கியிருக்கின்றார். இவர் இன்றைக்கு உலகத்தின் முதலாவது பணக்காரராக இருக்கின்ற காரணத்தினால் இவரை பாதுகாப்பதற்கு அதிகாரிகள் வேணும். 160 மில்லியன் டாலர்கள் செலவழித்து இவருடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு தூரம் இவர் உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மனிதராக வந்திருக்கின்றார். இவர் இப்பொழுது காதலித்திருக்கின்ற நட்சத்திரம் லோரன் சஞ்சஸ் ஏற்கனவே பல அரசியல் தலைவர்களுடன் பழகிய அனுபவம் உடையவர். அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற ஜனாதிபதி பில் கிளின்டன் அவர்களையும் நன்கு அறிந்தவர். அமெரிக்காவின் பிரபலங்களையெல்லாம் அறிந்தவர்.
தொலைக்காட்சி நிகழ்ச்சி வழியாக அந்த நாட்டின் பிரபலமான ஒரு பெண்மணி, இந்த பெண்மணியும் ஜெப் பெசோஸும் புதிய வாழ்க்கையில் இணைய இருக்கின்றார்கள். இதனால் இப்பெண்மணி உலகத்தின் அதிர்ஷ்டக்கார ஒரு பெண்மணியாக மாறுகின்றார் இன்று முதல். அதேவேளை இவரை விவாகரத்து செய்து செல்லுகின்ற மனைவியும் உலகத்தின் அதிர்ஷ்டக்கார பெண்மணியாக மாறுகின்றார். கடந்த கால வாழ்க்கையை தான் மகிழ்வுடன் நினைவு கூர்வதாகவும் பிரிந்து செல்வதாகவும் அதே நேரத்தில் அன்புடன் தான் பிரிந்து செல்வதாகவும் இருவரும் பிரிந்து சென்றிருக்கின்றார்கள். இந்த விவாகரத்து உலகத்தின் மிக விலை கூடிய ஒரு விவாகரத்து என்று பேசப்பட்டிருக்கின்றது. ஜெப் பெசோஸ் உலகத்தின் முதலாவது பணக்காரர். 4 பிள்ளைகள், 26 வருட வாழ்க்கை இருந்த பொழுதிலும் எல்லாவற்றையும் காப்பாற்றி எல்லோரையும் வென்ற அவரால் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வெல்ல முடியவில்லை என்பதுதான் துயரமான செய்தி. மீண்டும் அடுத்த செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.